கிறிஸ்துவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இது பனிக்காலம். குறிப்பாக ஐரோப்பா கண்டத்தில் எங்கு பார்த்தாலும் பனி மேகத்தை நாம் பார்க்கலாம். இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மனி. ஜெர்மனிக்கு நான் சென்றிருந்த பொழுது வீடுகள், மரங்கள், வீதிகள், வயல்கள் எங்குமே ஒரு ஒரே வெள்ளை படலமாக இருக்கும். வீடுகளை நாம் உருவத்தோடு காண முடியாது. அந்த அளவுக்கு பனி மூட்டம் அல்லது பனிகள், பனிக்கட்டிகள் உருகி கிடக்கும். இவ்வாறு ஒரு காலை பொழுதிலே ஒரு தந்தையும் மகனும் இவ்வாறு பனி மூடிய ஒரு வயல் வழியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் அந்த பனியால் மூடி நிரம்பிய அந்த வயல்வெளியே செல்கின்ற போது அவர்களுக்கு எங்கே போகின்றார்கள் என்பது தெரியாது. எல்லாமே ஒரே வெள்ளை காடாக இருக்கிறது. தந்தையும் மகனும் சென்று கொண்டிருக்கிறார்கள். என் தந்தையை தொடர்ந்து மகன் சென்று கொண்டிருக்கிறான். அவன் தந்தையை முற்றிலுமாக பின்பற்றுகிறான். அவரோடு he followed his father directly behind. அவர் பின்னாடியே போகிறான். அவன் பின்னாடி போனது மட்டுமாமல் அவன் ஒரு சிறப்பான ஒரு முயற்சி செய்கிறான். Making a special effort to step in his father's footprints. ஏன்னா அந்த பனியில் நாம் நடந்து செல்கின்ற பொழுது நம்முடைய பாதங்கள் அடிச்சுவடுகள் இருக்கும். அந்த தந்தையினுடைய அடிச்சுவட்டு மேலேயே இந்த மகன் நடந்து செல்கிறான். அவர்கள் அந்த பனியால் மூடப்பட்ட அந்த வயலை கடந்து விட்டார்கள். மகன் திரும்பி பார்க்கிறான். திரும்பி பார்த்து விட்டு tugged his father to look back, அப்படியே தட்டி பின்னாடி பார்க்கறது மாதிரி ஒரு சைகை காண்பிக்கிறான். Look there, father, said the boy, there is only one set of tracks visible in the field, although both of us had walked across it. நம்ம ரெண்டு பேரும் இந்த தடத்திலே நடந்து வந்தாலும் அங்கே ஒரே ஒரு அடிச்சுவடுகள் தான் இருக்கின்றன. அதுதான் நம்முடைய கண்களுக்கு தெரிகிறது என்று அந்த மகன் சொல்லுகிறான்.
அப்பா வந்து ஒரு நேர்மையான மனிதர், who was known to be a very honest and gentle person. அப்படியே சிரிச்சிட்டு சொல்கிறாரு, that's so beautiful, my child. You have taken all the efforts to walk on my footprints. ரொம்ப அழகானது, நீ எவ்வளவோ சிரத்தை எடுத்து என்னுடைய அடிச்சுவட்டில் நடப்பதற்காக முயற்சி செய்திருக்கிறாய். I wish and pray that you also do that same in life. அதை தான் நான் விரும்புகிறேன், ஆசைப்படுகிறேன், ஜெபிக்கிறேன். உன் நாள் உன் வாழ்நாள் முழுவதும் இதையே நீ கடைபிடிக்க வேண்டும் என்று அவனை வாழ்த்துகின்றார். ஒரு நேர்மையான எளிமையான ஒரு தந்தையினுடைய விருப்பம், தன்னுடைய அடிச்சுவட்டில் தன்னுடைய மகன் பின்பற்ற வேண்டும், தன்னுடைய மகன் அதை கடைப்பிடிக்க வேண்டும், அதன் வழியில் வாழ வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகின்றார். இதைத்தான் இன்றைய நற்செய்தியும் முதல் வாசகமும் நமக்கு சுட்டி காட்டுகிறது. Walking the path of Christ in his footprints. கிறிஸ்துவினுடைய பாதையில், கிறிஸ்துவினுடைய வழியில், அவருடைய அடிச்சுவட்டில் நாம் நடக்க வேண்டும், அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி இன்றைய நற்செய்தி இயேசு கிறிஸ்துவினுடைய அழைப்பை நமக்கு சுட்டி காட்டுகிறது. திருமுழுக்கு யோவானுடைய சீடர்களாக இதுவரை இருந்தவர்கள் இயேசு தமிழ் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் செம்மறி அப்படின்னு சொல்லி திருமுழுக்கு யோவான் கிறிஸ்துவை சுட்டி காட்டுகின்றார். உடனே அவர்கள் அதை கேட்டவுடன் அதுவரை திருமுழுக்கு யோவானுடைய சீடர்ந்தவர்கள் அவரை பின்பற்றுகிறார்கள். ஆனால் பின்பற்றுவது மட்டுமல்ல, அவங்க கொஞ்சம் தூரத்தில் நிற்கிறாங்க, பக்கத்தில் நிற்கல. இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின்தொடர்வதை கண்டு உடனே ஃபர்ஸ்ட் கேள்விக்கு, what are you searching for, என்ன தேடுகிறீர்கள்? இப்போ திடீரென்று இயேசு இந்த கேள்வியை கேட்டதும் அவர்களுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. ஆச்சரியமாக இருக்கிறது. இயேசுவை பற்றி அதிகமாக தெரியாது. இதுவரை திருமுழுக்கு யோவானுடைய சீடர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்காலம் என்ன, வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்ன, சவால்கள் என்ன, பிரச்சனை என்ன, எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகளும் சந்தேகங்களும் குழப்பங்களும் இருந்து கொண்டிருக்கிற நேரத்திலே அவங்கள்ட்ட இருந்து வர்ற ஒரே வார்த்தை, ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர்? ரபி என்ற எபிரேய சொல்லுக்கு போதகரே, the teacher, the greater one, அதான் அர்த்தம். அதான் அவங்களுக்கு தெரியுது, டக்குன்னு அதுதான் வருது, எங்கே தங்கியிருக்கிறீங்க?
அப்போ அவர் சொன்ன ஒரே வார்த்தை, வந்து பாருங்கள், கம் அண்ட் சீ. இயேசு அழைப்பு விடுக்கிறார், வந்து பாருங்கள், நான் எப்படி இருக்கிறேன் என்பதை வந்து பாருங்கள் என்று ஆண்டவர் இயேசு அவர்களிடத்தில் ஒரு அழைப்பு விடுக்கின்றார். உடனே அவங்க என்ன பண்றாங்க? அவரை பின்பற்றுகிறார்கள். The acts of obedience to voice to the voice of the John the Baptist and Jesus. இதுவரைக்கும் இயேசுவினுடைய குரலை கேட்டவர்கள், இயேசு திருமுழுக்கு யோவானுடைய குரலை கேட்டவர்கள், திருமுழுக்கு யோவானுக்கு பணிந்து நடந்தவர்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையை கேட்க ஆரம்பிக்கின்றார்கள். இயேசுவுக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கிறார்கள். They would redefine their lives, would transform their future. எதிர்காலம் என்ன தெரியாது. ஆண்டவர் இயேசு அவர்களை அழைத்தவுடன் அவர்கள் இயேசுவை, இயேசுவினுடைய குரலை, இயேசுவினுடைய வழியை, இயேசுவினுடைய அழைப்பை, இயேசுவினுடைய அடிச்சுவடுகளை அவர்கள் பின்பற்ற ஆரம்பிக்கின்றார்கள். இன்றைய இந்த நற்செய்தியினுடைய அந்த வார்த்தையை முதல் வாசகத்தோடு the sequence, the second sequence, ஏன்னா ரெண்டுமே யோவான் தான் எழுதியிருக்கிறார். இயேசுவோடு இருந்தவர், இயேசு அதிகமாக அன்பு செய்தவர், இயேசுவை அதிகமாக அன்பு செய்தவர் பேதுரு, கேஃபா, நற்செய்தியினுடைய லாஸ்ட் சென்டென்ஸ். இயேசு அல்லது இயேசுனுடைய அன்பு சீடர் யோவான். அதனால தான் அவர் உணர்ந்து வார்த்தைகளில் அவர் விளையாடுகின்றார். அதாவது அழகையினுடைய பிள்ளைகள் கடவுளுடைய பிள்ளைகள். கடவுளுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? கடவுளுடைய பிள்ளைகள் யாருக்கு கீழ்ப்படிவார்கள்? அழகையினுடைய பிள்ளைகள் அதை பின்பற்றுவார்கள் என்பதை அது அப்படியே அந்த அந்த ஒரே ஒரு அந்த சென்டென்ஸ் அதான் நான் ஆல்டரில் போட்டிருக்கிறேன், வந்து பாருங்கள். அதை அப்படியே பொருத்தி பார்த்து முதல் வாசகத்தில் கடவுளிடம் பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை, வந்து பாருங்கள். அப்படியே போட்டு பாருங்க, ரெண்டையும் மேட்ச் ஆகும். நீ கடவுளுடைய பிள்ளையா, அவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. ஏனெனில் கடவுளின் இயல்பு அவரிடம் இருக்கிறது, வந்து பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளுடைய மகன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மெஸ்ஸியா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளால் அபிஷேகம் செய்யப்பட்டவர், வாருங்கள், வந்து பாருங்கள். அப்ப கடவுளுடைய பிள்ளையாக இருக்கின்றவர்களுடைய அனுபவம் வாருங்கள், வந்து பாருங்கள். கடவுளிலிருந்து பிறந்தவராய் இருப்பதால் அவரால் பாவம் செய்ய இயலாது, வாருங்கள், வந்து பாருங்கள். யார் யாரெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கின்றார்களோ, கடவுளால் அழைக்கப்பட்டிருக்கின்றார்களோ, கடவுளோடு இணைந்திருக்கின்றார்களோ அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். பாருங்க, வாருங்கள், வந்து பாருங்கள். நேர்மையாய் செயல்படாதவரும் தம் சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதவரும் கடவுளிலிருந்து வந்தவர்கள் அல்ல. வாருங்கள், வந்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம், யார் யாரெல்லாம் நேர்மையாக இல்லையோ, யார் யாரெல்லாம் உண்மையாக இல்லையோ, யார் யாரெல்லாம் தன்னுடைய சகோதரர்களிடத்திலே அன்பு இல்லையோ, அக்கறை இல்லையோ, அவர்களிடத்தில் ஒரு பாசம் இல்லையோ பிரியம் இல்லையோ, வாருங்கள் வந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில பாருங்கள், உங்களுடைய குடும்பத்தில் பாருங்கள், நீங்கள் இருக்கிற வீதிகளில் பாருங்கள், வாருங்கள் வந்து பாருங்கள். அவர்கள் அலகையினுடைய பிள்ளைகள். இதனால் கடவுளின் பிள்ளைகள் யாரென்றும் அலகையின் பிள்ளைகள் யாரென்றும் புலப்படும். உங்களுக்கே தெரியும். அப்ப கடவுளுடைய பிள்ளைகள் உண்மையாக இருப்பார்கள், கடவுளுடைய பிள்ளைகள் அன்பாக இருப்பார்கள். அலகையினுடைய பிள்ளைகள் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்க முடியாது என்பதை இன்றைய முதல் வாசகத்தோடு இந்த நற்செய்தியை நாம் இணைத்து பார்க்கின்றோம். ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை இன்றைய நற்செய்தியின் வழியாக இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலே உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற அழைப்பு, வாருங்கள் வந்து பாருங்கள், என்னுடைய வார்த்தையை கேளுங்கள், என்னுடைய வழியை பின்பற்றுங்கள், என்னுடைய குரலை கேளுங்கள். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய குழப்பங்கள் இருக்கும், நிறைய போராட்டங்கள் இருக்கும். அதனால தான் ஆண்டவர் இயேசு அவர் கொஞ்சம் தூரத்தில் அவங்க நின்று பார்க்குறாரு, அவங்க பக்கத்தில் கிட்ட பயப்படுறாங்க. இதுவரைக்கும் அவங்க திருமுழுக்கு யோவான் சீடர்களாக இருந்தவர்கள், திருமுழுக்கு யோவான் சீடர்களாக இருந்த அவர்கள் இப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைத்தவுடன் இயேசுவை பின்பற்ற வேண்டும். இருந்தாலும் ஒரு தயக்கம் இருக்கிறது, என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆண்டவரே, நீங்கள் எங்கே தங்கியிருக்கிறீங்க? அப்படியாப்பா வந்து பார். சென்றார்கள், சந்தித்தார்கள், அனுபவித்தார்கள், ஆண்டவருடைய அனுபவத்தால் ஆட்கொள்ளப்பட்டார்கள், அருளால் நிரம்பினார்கள். அப்படியே ஓடுறாங்க. போய் என்ன பண்றாரு அந்திரேயா, வாங்க நாங்கள் மெஸ்ஸியாவை பார்த்தோம் என்று பேதுருவை அந்திரேயா போய் அவங்களுடைய சகோதரரை அழைச்சிட்டு வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அறிமுகப்படுத்துகிறார். எனவே பேதுருவை ஆண்டவர் இயேசு பார்த்ததும் போய் முதலில் தம் சகோதரனான சீமோனை பார்த்து மெசியாவை கண்டோம் என்றார். மெசியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர். அவர் சீமோன் இயேசுவிடம் வந்தார். இயேசு அவரை பார்க்கிறார். நீ யோவானின் மகன் சீமோன். எப்படி தெரியும்? இப்பதான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். எனவே நீ கேபா எனப்படுவாய். The transform, the new future, the new life. அப்போ அந்த எபிரேய பழக்கத்தில் இரண்டு பேர் இருக்கும். ஒன்று அவங்களுக்குள்ள உள்ள பேர் அரமாய்க் பாலஸ்தீனில் கூப்பிடு, இன்னொன்று வந்து கிரீக் கலாச்சாரத்தில் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி உள்ள பேர். அப்போ இதுவரைக்கும் அழைக்கப்பட்ட அந்த சீமோன் இப்போ கேபா என்றால் பாறை. அப்போ அவருக்கு வந்து ஒரு புதிய அடைமொழியை கொடுக்கிறார். புதிய ஆப் ஆபிராம் ஆபிரகாமாக மாறுகிறார், சவுல் பவுலாக மாறுகிறார். அப்படி என்றால் அந்த விவிலியத்தினுடைய பின்புலத்திலே அவர்களுக்கு இதுவரை இருந்த அவர்களை கடவுள் இன்னொரு பெரியவற்றை அவர்களிடமிருந்து கடவுள் கண்டுபிடிக்கிறார். கிறிஸ்துவை சந்தித்த பிறகு, கிறிஸ்துவால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு அவர்கள் இன்று இன்று இன்னொரு ஒரு புதிய வாழ்க்கைக்கு அவர்கள் மாற்றப்படுகிறார்கள்.
நாம் ஏற்கனவே அந்த பனி மூட்டத்தால் சூழப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகள், த ஸ்னோ ஆஃப் சஃபரிங்ஸ், துன்பங்கிற ஒரு பனி நம்மை மூடி இருக்கிறது. த ஸ்னோ ஆஃப் அன்சர்டனிட்டி, ஒன்றும் தெரியாத நிலையில்லாத ஒரு தன்மையில் நாம் மூடப்பட்டிருக்கிறோம். த ஸ்னோ ஆஃப் டிஸ்கரேஜ்மெண்ட், அதாவது முன்னேறி போக முடியாமல் தடை, தயக்கம், நம்ம என்கரேஜ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. The snow of painful experiences, கஷ்டம், வலியான துன்பமான அனுபவங்கள். இவ்வாறு பல்வேறு விதமான பனி மூட்டங்களால் நாம் மூடப்பட்டிருந்த நம்மை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து to step into Christ footprints, கிறிஸ்துனுடைய அடிச்சுவடுகளில் நம்மை அவர் என்ன பண்றாரு, கொண்டுட்டு வர்றதுக்காக நம்மை அழைக்கின்றார். அப்போ நமக்குள் புதைந்து கிடக்கின்ற அவற்றை நாம் பார்த்து, மைக்கேல் ஆஞ்சலோ, அப்போ மைக்கேல் ஆஞ்சலோ ஒரு உருவமற்ற ஒரு பெரிய பாறையை உடைத்து அதை அப்படியே உரு மாற்றிக்கிட்டே இருந்தார். அப்போது அந்த மைக்கேல் ஆஞ்சலோ பார்த்து ஒருத்தன் கேட்டான், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்கின்றான். அப்பொழுது மைக்கேல் ஆஞ்சலோ சொல்லுகிறார், இங்கே ஒரு அழகான சம்மனசு சிறைப்பட்டு கிடக்கிறது, இப்போது நான் அதை வெளிக்கொணர்கிறேன், அதை விடுதலையாக்குகிறேன். அப்படின்னா அந்த பாறையில் இருக்கின்ற அல்லாதவளை அகற்றி அதிலிருந்து ஒரு அழகான சம்மனசு சிற்பத்தை நான் கொண்டு வருகிறேன். இதைத்தான் ஆண்டவர் செய்கிறார். இதுவரைக்கும் சீமோனாக இருந்த அவரை இன்னொரு திரு அவையினுடைய பாறையாக ஆண்டவர் மாற்றுகின்றார். எனவே ஆண்டவரால் நாம் ஆட்கொள்ளப்படுகின்ற போது, கிறிஸ்துவால் நாம் ஆட்கொள்ளப்படுகின்ற பொழுது, அல்லது கிறிஸ்துவின் அடிச்சுவட்டை நாம் பின்பற்றுகின்ற போது நமக்கு ஒரு புதிய விடியலானது கொடுக்கப்படுகிறது. நாம் கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். அவ்வாறு நாம் அந்த பனிமூட்டத்தை கடக்கின்ற போது, நம்முடைய வாழ்க்கையினுடைய பனிமூட்டத்தை நாம் கடக்கின்ற போது, எப்படி அந்த தந்தை தன்னுடைய தன்னுடைய மகன் தன்னுடைய தந்தையை பார்த்து சொன்னானோ, look, there is only one set of tracks visible in the field, although both of us had walked across it. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்தாலும் அங்கே ஒரே ஒரு அடிச்சுவடு தான் இருக்கிறது என்று அந்த தந்தையினுடைய அடிச்சுவட்டை அந்த மகன் பின்பற்றியதைப் போல நாம் அனைவரும் ஆண்டவரை பார்த்து சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை, and we hear the Lord with much love telling us, that's so beautiful my child. அது ரொம்ப அழகானது என்று ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். எனவே அன்னையினுடைய திருத்தலத்திற்கு வந்திருக்கின்ற நீங்கள் வாருங்கள், வந்து பாருங்கள், அன்னையினுடைய மாட்சியை பாருங்கள், அன்னையினுடைய அழகை பாருங்கள், அன்னையினுடைய புகழை பாருங்கள், அன்னையினுடைய அற்புதத்தை பாருங்கள், அன்னையினுடைய அதிசயத்தை பாருங்கள், அன்னையினுடைய வல்லமையை பாருங்கள். ஆண்டு முழுவதும் அன்னை இங்கே அமர்ந்து கொண்டு கோடிக்கணக்கான மக்களை அரவணைத்து தன்னுடைய அருளால் அவர்களை ஆஸ்வதித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அனுபவத்தை பெற்ற நீங்கள், இந்த திருத்தலத்திலே அமர்ந்து ஜெபித்து அன்னையினால் ஆட்கொள்ளப்பட்ட நீங்கள் எப்படி அந்த மகனை பார்த்த தந்தை சொன்னதைப் போல நீங்கள் அதே அனுபவத்திலே நிலைக்கின்ற பொழுது that's so beautiful my child என்று அன்னை உங்களை பார்த்து சொல்ல வேண்டும். அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் அருள் தரும் யூபிலி ஆண்டில் அன்னை உங்களுக்கு தருகின்ற அருள். அப்பொழுது அன்னை உங்களை பார்த்து பெருமிதம் கொள்வாள். அத்தகைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு இந்த வாழ்க்கை வாழ வரம் கேட்டு ஜெபிப்போம்.